அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து பாதி நம்ம அதில் உள்ள பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். இதை ச இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம மீதி உள்ள தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஹராப்பா கீழ்நகர அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா, ஹராப்பா நகரத்தினுடைய கிழக்கு பகுதி எப்படி இருந்தது அப்படின்னா சற்று உயரமுடையதாக இருந்தது. பொதுமக்கள் வசிக்கும் இடமாக அது இருந்துச்சு. அதிக பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியாக இந்த ஹரப்பா கீழ் கீழ்நகர அமைப்பு இருந்துச்சு. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி எது அப்படின்னா மெஹர்கர். சிந்துவெளி நாகரிகத்தினுடைய முன்னோடி எது? மெஹர்கர். மெஹர்கர் பற்றிய சரியான கூற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் அதுதான். பாகிஸ்தான் நாட்டுல பலுசிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்றங்கரையில அது அமைந்திருக்குது. தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததா கண்டறியப்பட்ட இடங்கள்ல ஒன்று இந்த மெஹர்கர். மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்க இருக்குது. ஸோ நான்கு விதமான கூற்றுகள் அதுல உண்டு. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் பாகிஸ்தான் நாட்டுல பலுசிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்றங்கரையில அது அமைந்திருக்குது. தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததா கண்டறியப்பட்ட இடங்கள்ல ஒன்று. வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்க இருக்குது. அடுத்து இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தெருக்களும் வீடுகளும் எந்த எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தெருக்கள் வடக்கு தெற்கா இருந்துச்சு, கிழக்கு மேற்காக இருந்துச்சு. தெருக்கள் வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் இருந்துச்சு. சட்டக வடிவமைப்பை கொண்டதாக இருந்துச்சு. வீடுகள் ஒன்று அல்லது ரெண்டு மாடி அடுக்குகளை உடையதா இருந்துச்சு. ஒரு மாடி அல்லது ரெண்டு மாடி அடுக்குடைய வீடா இருந்துச்சு. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிணறு, கழிவறை, குளியலறை இருந்தது. இப்போ உள்ள அதே கட்டமைப்புல ஹரப்பா நகரி, சிந்துவெளி நாகரிக காலத்திலேயே அந்த அமைப்புகள் இருந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. வீடுகள் வந்து சுட்ட செங்கல்லாலையும் சுண்ணாம்பு கலவையாலையும் ஆஹ் செய்யப்பட்டது. அதாவது வடக்கு தெற்கா கிழக்கு மேற்கா, தெருக்கள் சட்டக வடிவம், வீடுகள் ஒன்று அல்லது ரெண்டு மாடி, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிணறு, ஒரு கழிவறை, ஒரு குளியலறை. வீடுகள் சுட்ட செங்கற்களால் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்டுச்சு. ஓகேங்களா? இதுதான் சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து உள்ள கூற்று. நீங்க அதை வந்து கூற்று காரணங்கள்ல அது உங்களுக்கு பயன்படும். ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. பெருங்குளம் பற்றிய சரியான கூற்றை பார்க்கலாம். பெருங்குளம் வந்து நல்லா அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நீர்த்தேக்கம் நிறைந்த ஒரு இடம் தான் இந்த பெருங்குளம். நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று இந்த பெருங்குளம்னு சொல்லலாம். நீரே கசியாம இந்த மிக சிறப்பாக ஒரு கட்டுமானத்துல கட்ட கட்டப்பட்ட ஒரு ஆஹ் நீர்த்தேக்கம் தான் இந்த பெருங்குளம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பழமையான சான்று. பெருங்குளத்துல சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக என்ன அங்க பூசினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டுச்சு. ஸோ இயற்கை தார் பூசினதுனாலதான் அதுல வந்து நீரே கசியாம சுட்ட செங்கற்களால் அதை கட்டி அந்த இயற்கை தாரை கொண்டு பூசிட்டாங்க. அதனால நீரே கசியாம இருந்துச்சு. வடபுறத்திலும் தென்புறத்திலும் குள குளத்திற்கு செல்வதற்கான படிக்கட்டுகள் இருந்துச்சு. வட வடபக்கத்திலையும் தென் பக்கத்திலையும் என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த குளத்திற்கு செல்வதற்கான படிக்கட்டுகள் அங்க இருந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. குளத்தின் பக்கவாட்டுல மூன்று புறமும் அறைகள் இருந்துச்சு. சைட்ல குளத்தோட சைடும் பொழுது மூன்று புறமும் என்ன இருந்துச்சு அப்படின்னா அறைகள் இருந்துச்சு. உலகில முதன் முதலாக கட்டப்பட்ட பொதுக்குளம் வந்து மொஹஞ்சதாரோ. ஆஹ் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பால தான் தானிய களஞ்சியங்கள் காணப்பட்டுச்சு. தானிய களஞ்சியத்தை பற்றி சரியானவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டமைப்பு. தானியத்தை சேர்க்கக்கூடிய அந்த களஞ்சியம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா செங்கற்களால அடியில பேஸ் போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டப்பட்ட ஒரு கட்டமைப்பா இருந்துச்சு இந்த தானிய களஞ்சியம். ரெண்டாவது, தள வெடிப்புகள்ல அந்த அந்த பேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த தள வெடிப்புகள்ல கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளுடைய மிச்சங்கள் சிதறி கடந்ததை நம்ம பார்க்க முடிகிறது அப்படின்றத தானிய களஞ்சியத்தை பற்றி சொல்றாங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கையில் கண்டுபிடிக்கப்பட்டது. எங்க கண்டுபிடிச்சாங்கன்னா ஆஹ் ராகி கற்கையில கண்டுபிடிச்சாங்க. எந்த மாநிலம்? ஹரியானா மாநிலத்துல. இது என்ன அப்படின்னா தானிய களஞ்சியம். இப்படி ஒரு செங்கற்களால கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட ஒரு தானிய களஞ்சியம் இருந்தது அப்படின்றதுக்கு நாம ஹரியானால இருக்கிற ராகி கற்கையில இருந்த ஒரு தானிய களஞ்சியம் நமக்கு கூற்றாக ஒரு ஒரு சான்றாக இருக்குது. முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா காலத்தை சேர்ந்த ஒரு தானிய களஞ்சியம் தான் இந்த ஹரியானா மாநிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ராகி கற்கையில கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம். முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா காலத்தை சார்ந்தது. ஓகேங்களா? அடுத்து மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டடம் எது அப்படின்னா ஒரு கூட்ட அரங்கு, அதாவது மீட்டிங் ஹால். அது வந்து மொகஞ்சதாரோவில் மிகப்பெரிய ஒரு பொது கட்டிடமா இருந்துச்சு. இதுல எப்படி ஏன் அது மிகப்பெரிய ஒரு பொது கட்டடம் அப்படின்னு சொல்றோம், ஒரு கூட்ட அரங்குன்னு சொல்றோம் அப்படின்னா, இருபது தூண்கள் இருந்துச்சு, நாலு வரிசைகளை கொண்டு பறந்து விரிந்த ஒரு கூடம். நல்ல பெரிய மீட்டிங் ஹாலு, இருபது தூண்கள் இருக்குது, நாலு வரிசைகளை கொண்டு ரொம்ப பெருசா ரொம்ப அகலமா இருந்த ஒரு மீட்டிங் ஹால் தான் இந்த மொகஞ்சதாரோல இருந்த மி மிகப்பெரிய ஒரு மீட்டிங் ஹால். சரிங்களா? கூட்ட அரங்கு. ஹராப்பா மக்கள் பெரும் வணிகர்களா, பிஸ்னஸ் மேனா தான் பெரும்பாலும் இருந்தாங்க. ஆஹ் பெரும் வணிகர்களா இருந்தாங்க. அதுல அவங்க எது யா யாரோட அதிகமா கடல் வணிகம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மெசபடோமியாவோட தான் அதிகமா கடல் வணிகம் வச்சுக்கிட்டாங்க. ஆஹ் கடல் வணிகம் தான் அதிகமா அவங்களுடைய வணிகத்திற்கு பயன்பட்ட போக்குவரத்து அந்த காரியங்கள் எல்லாமே. சரிங்களா? கடல் வணிகம். சிந்துவெளி முத்திரைகள் கிடைத்துள்ள இடங்கள் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈராக், குவைத்து, சிரியா இதுல எல்லாம் வந்து என்ன கிடைச்சதுன்னா சிந்துவெளி முத்திரைகள் கிடைச்சது. சுமேரியாவுல அக்காடியா பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்சின் அப்படிங்கிறவரு சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல இருந்து அணிகலன்களை வாங்கியதாக காவியத்துல சொல்லப்படுகிறது. சுமேரியாவினுடைய அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசர் தான் நாரம்சன் நாரம்சின். இவர் என்ன பண்றாருன்னா மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல இருந்து அணிகலன்களை வாங்கினாருன்றத நமக்கு சான்று காவியத்துல இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. சிந்துவெளி மக்கள் போக்குவரத்திற்காக பயன்படுத்தியது எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னா காளைகளை பயன்படுத்தினாங்க. சிந்துவெளி பகுதியிலிருந்து எந்த ரெண்டு பகுதிகளுக்கு வணிகம் நடைபெற்றுச்சு அப்படின்னா பாரசீக வளைகுடா, மெசபடோமியா இந்த பகுதிகளுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னா வணிகம் நடைபெற்றது. லோத்தல் கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்க எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்குது. லோத்தல் கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்க இருக்குது அப்படின்னா குஜராத்ல இருக்குது. லோத்தல் என்னும் இடம் குஜராத்ல சபர்மதி ஆற்றின் ஆஹ் ஒரு துணையாற்றின் கரையில அமைந்திருக்குது. இது ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. லோத்தல் வந்து குஜராத்ல சபர்மதி ஆற்றுக்கு அருகில ஒரு துணையாற்றின் கரையில இருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த லோத்தல். ஆஹ் இது ஒரு துறைமுகம் இல்லையா? ஸோ அதனால வந்து கப்பல் கட்டும் தளம், அதெல்லாமே செப்பனிடும் தளம், இதெல்லாம் லோத்தல். இது வந்து எங்கன்னா குஜராத்ல இருக்குது. அதுலயும் சபர்மதி ஆற்றினுடைய ஒரு துணையாற்றின் கரையில இருக்குது. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்க கண்டுபிடிக்கப்பட்டுச்சு? மொகஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. சரிங்களா? குஜராத் மாநிலத்துல லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டது. மனிதனால் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டதும் யூஸ் பண்ணப்பட்டதும் இதுதான் அப்படின்னா செம்பு தான். வெண்கலத்தாலான மட நடனமாது என்ற சிறிய பென்சில் எங்க கண்டுபிடிக்கப்பட்டுச்சு? மொகஞ்சதாரோ. ஆஹ் மொகஞ்சதாரோ தான் நிறைய அந்த பழைய பிரதான இதெல்லாம் சிலைகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நடனமாது சிலை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா இருந்தது அப்படின்னு சொன்னவர் வந்து தொல்லியல் ஆய்வாளர் சர் ஜான் மார்ஷல் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் பாகிஸ்தான்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய சங்ககால தமிழ் பெயர்கள் என்ன அப்படின்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, கூடல்கர் இதெல்லாமே பாகிஸ்தான்ல இன்றைக்கும் இருக்கக்கூடிய சங்ககால தமிழ் பெயர்கள். கேவிடி அப்படின்றதுடைய விரிவாக்கம் என்னன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படின்றது அதனுடைய விரிவாக்கம். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறையும் துறைமுகங்களுடைய பெயர்கள் எந்த நாட்டுல இருக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல இருக்குது. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள், துறைமுகங்களுடைய பெயர்கள் எந்த நாட்டுல இருக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல இருக்குது. சிந்துவெளி மக்களை பற்றி சரியானவை என்ன அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பற்றி சில சரியான காரியங்கள். ஆஹ் சிந்துவெளி எழுத்துக்களை வந்து இன்று வரை நம்மளால என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. பருத்தி ஆடைகள் தான் பெரும்பாலும் அவங்க பயன்படுத்தினாங்க. கம்பளி ஆடைகளும் பயன்படுத்தினாங்க. ஆனா பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டது பருத்தி ஆடை. சிந்துவெளி மக்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. அதாவது அவங்க படை வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆண் பெண் இரண்டு பாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிஞ்சாங்க. அதாவது பெண்கள் மட்டும்தான் ஆபரணங்களை அணிஞ்சாங்க ரொம்ப விரும்பி அப்படின்னு கிடையாது. ஆண்களுமே என்ன செய்தாங்கன்னா ஜுவல்ஸ் வந்து விரும்பி அணிஞ்சாங்க. அது எதுலான ஜுவல்லெல்லாம் அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்களை செய்யப்பட்டு அவங்க அதை யூஸ் பண்ணாங்க. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண், அப்புறம் விலை உயர்ந்த கற்களால் இதனால அவங்க என்ன செய்யப்பட்டாங்க, அணிகலன்கள் செய்தார்கள். அடுத்து செய்ய செய்து அதை யூஸ் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகத்தின் பயன் பற்றி தெரியாது அப்படின்னா இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே செம்பு தான். அதனால இரும்பு பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னா சிகப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினாங்க. அது கார்னீலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு நிற கற்கள் அந்த தான் பயன்படுத்துனாங்க ஜுவல்லெல்லாம் செய்யறதுக்கு. அடுத்து சிந்துவெளி மக்கள் வந்து வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வரைதல், அணிகலன்கள் செய்தல் இதிலெல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஈடுபட்டாங்க. வேளாண்மை செய்தாங்க, கைவினைப் பொருட்கள் செய்தாங்க, பானை செய்தாங்க, அணிகலன்கள் செய்தாங்க. இதெல்லாம் அவங்களுடைய வேலை. சிந்துவெளி மக்களுடைய கால்நடை வளர்ப்பு ஒரு தொழிலாக இருந்துச்சு. சக்கரத்தின் பயன் அவங்களுக்கு தெரியும். மண்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்துல இருந்துச்சு, அதுல கருப்பு வண்ணத்துல அழகிய வேலைப்பாடுகள் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து நம்ம பார்க்கக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட்ஸு. இதுவரையிலும் நம்ம சிந்துவெளி மக்களுடைய காரியங்கள் எல்லாம் வச்சு நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்ட் ஒன்ல மீதி நான் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். சிந்துவெளி மா நாகரிகத்தை குறித்து பார்ட் டூ இந்த வீடியோ. ஸோ இதை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சியுங்கள், வெற்றி உங்கள் கையில்.